வாலிபர், இந்த வடசேரி போட்டியினுடைய வாலிபர் அரசோடு சரசு என்கிற அந்த வாசகத்தோடு தினத்தந்தி வரப்பட்ட
Second round match. So match between Mullai Nagar versus Ammanpettai, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஓனி மேட்ச் ஸ்ட்ரைக்கில் இருக்குது அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் தர்மா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மதி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வீடு போயிருக்கு. First one three ball, again ஒரு ஃபுல் டாஸ் பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிட்டாரு சுரேஷ்.
தடுப்பு பணி.
டேரக்ட் கொஞ்சம் நாங்கள் அடிச்சிருந்தா மேபி க்ளோஸ் ஆயிருந்திருக்கோம். ஒரு single. Second one Dharma on strike. Full toss ball நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடினாரு.
ஆ நல்ல பந்து வீச்சினுடைய பதிவு.
ஸ்டெம்பில் பட்டுச்சு. ஆனால் பவுலர் கையில் படல அப்படிங்கிற பட்சத்தில் அது விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ஆக சிறந்த மட்டையாளர் கூட ஆட விடாமல் தடுக்க முடியும் என்றால் இந்த முல்லை நகருடைய மதி அதற்கு சிம்ம.
ஒன்று ரெண்டாவது ஒன்று ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு.
மீண்டும் அற்புதமாக அந்த ரன் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, வீரர் விரட்டி வருகிறார்.
ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு ஹரி. ஓடுறாரு, அதுக்குள்ளே பந்து போயிரும்னு நினைக்கிறேன்.
திரட்டி எடுப்பதற்குள் வேளாமரத்தை பந்து கடந்து விட்ட.
போயிருச்சுங்க. Next one reclose the stump, கொஞ்சம் தான் இல்லைன்னா தட்டியிருக்கோம். டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் இந்த பால் தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் மதி.
சிறப்பா
Next one super delivery, one more dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
மீண்டும் மீண்டும் என்ன சிறப்பாக எதிரணியின்
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, ஆனால் கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன அந்த சிகில
அதனால தான் கீப்பர் பெருசாக அப்பீல் பண்ணலை. எல்லாரும் அப்பீல் பண்ணதுக்கப்புறம் பண்ணார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அசையாமல் இரண்டாவது பந்திலே ஒரு டூ, மூன்றாவது பந்திலே ஒரு நான்கு, அடுத்த மூன்று பந்துகளை டாட் பாலாக பதிவு செய்த மதி என்கிற மதிநுட்பம்.
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் இது டீசெண்டான ஸ்டார்ட்டு. செகண்ட் ஓவர் பட சுரேஷ் போன மேட்ச் பவுலிங் அண்ட் பேட்டிங் ஒரு கலக்கு கலக்கியிருந்தார். சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
கிழக்கிலே போகும் ரயிலில ஏமா
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் கையிலும் இருக்க வாய்ப்பில்லை.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு.
ஆ முடிச்சே விட்டாயா.
நல்லா கீப்பிங், நல்லா டேக் அண்ட் தர்மாவோட விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே Suresh.
அப்பா
Next one new batsman on strike. Again விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்டில் எட்ஜ் வாங்கி தான் வந்திருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு சுரேஷ். ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
துல்லிய திருப்ப
பவுலருக்கு ஹாட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு. எடுக்கிறாரான்னு பார்க்கலாம். எங்கள் நியூ பேட்ஸ்மேனாக நந்து வந்திருக்காரு. காலில் தான் பட்டிருக்கு.
வாய்ப்பு இல்லை.
ஸோ ஸ்டெம்புக்கான அட்டாக்ல தான் வச்சாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டா?
அடடடடடா, விட்டுட்டிய பெருமாண்டி வந்து போயிருச்சு.
பேக்கப் கரெக்டாக எடுக்கல. அதன் காரணமாக ஒன்று ரெண்டாவது ஒன்று இங்கே ஓட்டாங்க. கரெக்டான பேக்கப்புங்க வினோத்.
ரைட் ரைட், சிறப்பான தடுப்பு சிறப்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ கீப்பரை ஒட்டி தான், அதுக்கப்புறம் சுதாரிச்சு கரெக்டாக பின்னாடி வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம கைட்டு போயிருக்கு. அகைன் ஒரு விக்கெட்டுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இது பெரிய ஒரு விக்கெட்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஃபீல்டர் விட்டாருங்க.
அடடடடா
எப்படி விட்டாருன்னு தெரில. தெளிவாக பாலுக்கு வந்தாங்க. கண்டிப்பாக பவுலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும்.
அடடடடடா,
எடுத்திருந்தா மூணாவது விக்கெட்டாக இருந்திருக்கும் இந்த ஓவரில். சிங்கிள் சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் மதி ஸ்ட்ரைக்கில் இருக்குது நந்து.
கார்த்திக் பிரதர் சார்பாக மதிக்கு ரொக்க.
ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே தான் போயிருக்கு.
ஆ அற்புதமான பந்து வீச்சாளர்,
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக எடுத்திருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். ஒரு சிங்கிள். போன பால் ஒரு ரெண்டு. இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு லாங் ஆனில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டில் நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து காலே போட்டிருக்காரு. பிளாக் ஹோல் விட்டே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு இங்கே மதி.
செம்ம பந்து வீசுங்க.
Dot ball, sorry single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் வந்து பிகைன் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. Chance for dot ball.
ஒரு technique shot கொடுக்கலான்னு
மூணாவதோட லாஸ்ட் ஒன்னூறு பால். இந்த மாதிரி தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து வீரர் விரட்டி வருகிறார்.
அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணி ஓடிட்டாங்க.
திரட்டி எடுப்பதற்குள் இரண்டாவது ஓட்டம் சிறப்பான ஓட்டம்.
பேக்கப்பு பின்னாடி எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே மூணாவது ரன்னு இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க.
த்ரோ சரியாக இருந்திருந்தால் மூன்றாவது ஓட்டமும் முறையான ஓட்டம்.
எஸ், ஓட்டாங்க மூணு ரன் இந்த பாலில்.
இந்த த்ரோவும் சரியாக இருந்திருந்துங்க.
மூணு ஓவருக்கு பத்தொன்பது. நாலாவது ஓவர் பட எங்கள் நாகு அகைன் ஒரு யங்ஸ்டரை அழைச்சிருக்காங்க. கிளாஸுக்கு ஆடி இருக்காருங்க.
நல்ல ஷாட்டுங்க, நல்ல ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்டைல் இப்படிதான் ஆடுவாரு.
Covers what and shot. Nandu தெளிவாக ஆடி இருக்காரு, சூப்பராக ஆடி இருக்காருங்க.
நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஷாட்டு,
கவர்ஸில் குவாலிட்டியான ஒரு ஷாட்டில். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடித்தார் கண்ட்ரோல்டாக. அங்கே ஃபீல்டர் சுரேஷ் அவரை ஸ்டாப், அவரை தாண்டுதான் பார்த்தா பிடிச்சார் அவரே. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு ஃபுல் டாஸ் பிகைன் பிகைன் ஸ்டம்பில் திருப்பி விட்டாரு.
நல்ல ஷாட்டுங்க. அடே அப்பா, அவர் சொல்லி கொடுத்தாப்புல அடிக்கிறார்.
ஆனாலும் ஃபீல்டரை கரெக்டாக வச்சுருக்காங்க இங்கே.
அவர் கான்டாக்ட் நம்பர் வந்து பாக்கெட்ல வச்சிருக்கியே.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
அடடடடடடா, சிக்குமா?
சான்ஸ் ஃபார் பிடிச்சாருங்க.
ஆ, ஒரு தடவை தாங்க நழுவும்,
நல்லா டேக்கன். நந்தோட விக்கெட் இங்கே இழக்கிறாரு. நல்லா அடிக்கும் இந்த batsman.
அப்புறம் எல்லாம்
Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் பால் வரைக்கும் விரட்டி வந்தாரு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால்.
ரைட், சிறப்பாக வீச மூன்று விக்கெட்டா?
நாலு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க அம்மன்பேட்டை.
சாரி, ஆமா, மூன்று விக்கெட்.
ஃபிஃப்த் ஓவர் போட விஷ்ணு வந்திருக்காரு இங்கே.
அடுத்த விஷ்ணு.
ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் லெக் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
ஆ, சிறப்பாக வீசப்பட்ட பந்து, நல்லதொரு தடுப்பு பணி, செம்மை வாய்ந்த ஒரு தடுப்பு பணி, இளமை வாய்ந்த ஒரு வீரரை வைத்துக் கொண்டு தடுப்பு பணியை அவர்கள்.
ஸோ கண்டிப்பாக பவுண்டரி போகணும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Second one left hand strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரே அடிச்சுட்டாருங்க.
ஆ, டெக்னிக்கலா பவுலிங்க, கண்டிப்பா ஒரு டேலண்டான பவுலிங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பிச்சில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
விட்டுட்டியே தலைவா, இருந்தாலும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும் கண்டிப்பாக. ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
இல்ல, நல்ல ரன்னிங்க, வாழ்த்துக்கள்.
தேர்ட் ஒன் ஷஃபுல் பண்ணி full toss ball top edge கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆ, மீண்டும் டெக்னிக்கலான பவுலிங்க, கண்டிப்பா இத கண்டிப்பா அவரே புடிச்சிருவாருங்க, அவரே புடிச்சிருவாருங்க.
நல்ல taken. Chance for no ball கொடுத்துட்டாங்க.
ஏன் கிட்ட வர்ற?
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு batsman. Free hit ball step out பண்ணி ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
ஆ, நல்ல ஒரு டெக்னிக்கான பவுலிங்க, ஸ்லோ மோஷன்ல இருந்தாலும் அது இந்த சுச்சுவேஷனுக்கு.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை.
ஆ, சூப்பர் பவுலிங்க,
ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும்.
சூப்பர் பவுலிங்,
ஒரு ரன் மட்டும்.
நல்ல ஒரு
ஃபிஃப்த் ஒன் மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு.
ஆ நல்ல அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
ஸோ கீப்பர் கலெக்ட் பண்ணுவார். அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
டெக்னிக்கல்.
ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு.
ஆ, பியூட்டிஃபுல் பவுலிங், ரன் அவுட் கண்டிப்பா சான்ஸ்.
கீப்பர் மிஸ் பண்ண சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க.
என்ன தலைவா,
ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
கீப்பிங் டு the collection மோடுங்க.
ஒரு ரன் மட்டும். ஸோ இதோட அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
ஓவர் முடி
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாலா வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆ நல்ல ஷாட்டுங்க.
லாங் ஆன்ல அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
ஒன் பவுன்ஸ் லாங்ல ஃபீல்டர்ஸ் நல்ல ஒரு ஹைட் வாய்ந்த ஒரு வீரரை போட்டிருக்கிறாங்க.
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ கீப் பவுலர் மிஸ் பண்ண அதை யூஸ் பண்ணி ரெண்டாவது ரன்னும் புஷ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா பேட்டிங் சப்போர்ட் கிளியரா இருந்துச்சு அப்படின்னா இதை ரன் அவுட் பண்ணிருக்கலாம்.
ஸோ ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஷார்ட் பிச் பால் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு.
ரைட், வடசேரிப்பட்டியினுடைய ஏர்கிங் டெக்ரேஷன்.
சான்ஸ் ஃபார் ஒய்டான்னு பார்த்தா கண்டிப்பாக ஒய்டு கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு second one ரீ பால் ஷஃபிள் பண்ணி ஆஃப் சைடில் தான் அடிக்க பார்த்தாரு. ஒய்டை விரட்டினாரு. கண்டிப்பாக இதுவும் ஒய்டு தாங்க. பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போட்டிருக்காரு இங்கே பாலா. பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போட்டிருக்காரு. Second one reball step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான try.
ஆ நன்றாக அடிக்கப்பட்ட பந்து குத்துச்சுன்னா ஃபோர் ஆயிரம் கண்டிப்பா.
Straight to straight chance for கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்டரி.
சூப்பருங்க, அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு அம்மன்பேட்டை.
ஸோ முதல் அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு பேட்ஸ்மேன் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆ கண்டிப்பா ராமநாதபுரம், ஆற்காடு, பொன்னேரி வரவா வச்சு போயிருச்சு பந்து.
ஹைட்டு தாங்க போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சுங்க.
பருவகாடுக்குள்ள சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
போன பால் நாலு, இந்த பால் ஆறுன்னு ரெண்டே பால்ல பத்து ரன் எடுத்து கொண்டு வந்துட்டாரு இங்கே பேட்ஸ்மேன். ஸோ கடைசி ஓவரை நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு சொல்லலாம்.
நான் தான் சொன்னேனேப்பா.
இங்கே பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பவுலராக வினோத் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் ஒரு நோ பால்ங்க.
ஆ இது என்ன பந்து அமைப்பு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
எங்க காட்டியிருக்கிறாரு.
இங்கே லாஸ்ட் ஓவரை எக்ஸலண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நோ பால் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா நோ பால் கொடுத்திருக்கிறாரு, ஃப்ரீ ஹிட்டும் கொடுத்திருக்கிறாரு.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பார்ப்போம் பேட்ஸ்மேன் என்ன பண்றாருன்னு. Free hit ball step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆ கண்டிப்பா ஆரணி, தென்னூர், நாமக்கல், விருதுநகர் சிக்கிருச்சு, சிவகாசி வெடிச்சிருச்சு.
ஹைட்டு தாங்க போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
விட்டுட்டிய தலைவா, சிறப்பான ஆலோசனை போதிலும்.
ஸோ நல்ல ரன்னிங் இங்கே. லாஸ்ட் ஓவரை எக்ஸலண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆ சூப்பர் ஷாட்டுங்க, வெல் அண்ட் குட் ஷாட்டுங்க.
தெளிவாக கனெக்ட் ஆகலை. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணி போயிருச்சுங்க பவுண்டரி.
கண்டிப்பா சேர்க்க முடியாதுங்க. இந்த பட்டையாருடைய பெயர் அவசியம் அறிவிப்பு செய்ய வேண்டும்.
இந்த ஓவர்லேயே ஒன் மோர் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
ராஜ்குமார்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி அக்ராஸ்ல நின்று ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு.
ஆ சிக்கிருச்சு.
நல்ல டேக்கன்ங்க இங்கே. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது.
லிபரலுக்கு போகும்போது இவ்வளவு பெரிய அளவுக்கு நகருவீங்கன்னு எதிர்பார்க்கல.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே அம்மன்பேட்டை. அறுபது டார்கெட் ஃபார் முல்லை நகர்.
ஆனா கடைசி நேரத்தில் நாங்க கடந்து நிக்கும் போது
ஆறு ஓவருக்கு அறுபது டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்ல வினோ.
நம்ம டீம்ல இருந்து ஒரு ஆள் இங்க வாங்குங்க, கோவிந்த்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண கோவிந்த் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஆஃப் சைடில் கிளாசிக்காக அடிச்சிட்டாருங்க.
ஒரு அடி ஒண்ணு நான் பார்த்தேன், அது யாரு அடிச்சான்னு கேட்டேன்.
சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போகணும் பவர் பிளே. அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு முதல் பால்ல இங்கே சுரேஷ்.
அந்த விருதுநகர் அடியில் செம்புலி குட்டி
செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி கட் பண்ண பார்த்தாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டாரு.
வீசக்கூடிய வேகத்துல ஏதோ ஒரு உள்ள ஒரு ஒரு காற்று கிளம்பி அப்படியே இருக்கிறது.
டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்றாரு இங்கே கோவிந்த்.
Third one சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு, காலில் தான் பட்டிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து இருந்ததோ அடடா நல்ல டெக்னிக்னே என்னால் கீழே அறிய முடியல.
கீப்பர் கலெக்ட் பண்ணி எடுத்துருவாரு. அதுக்குள்ள ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க குயிக்கா, ஒரு ரன் மட்டும்.
தெரிஞ்சிருந்தா
Fourth one Vino on strike, step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து அகைன் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு.
பரவாயில்ல.
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்றாரு இங்கே Govind.
மெட்ராஸ் சுத்துற சுத்தோடைய காத்து
Fifth one again shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ பவர் பிளே அதன் காரணமாக கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிருச்சுங்க.
மெட்ராஸ் புயல் கரையை கடந்திருக்கிறது.
ஸோ வினோ பேட்லேருந்து இங்கே ஒரு பவுண்டரியை பார்க்க முடியுது. வினோக்கான முதல் பவுண்டரி இது.
சிறந்த ஒரு
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் அகைன் மறிச்சு வந்து ஃபுல் டேஸ் பால் இன்சைட் எஜ்ஜில் பிகைன் த ஸ்டெம்பில் ஓடி வந்துருச்சு.
அற்புதமாக பந்து பொத்துருச்சு போல இருக்கு.
சேவ் பண்ணி போட்டார் இங்கே பேக்கப் ஃபீல்டர்.
இருந்தாலும் ஸ்டைலிங் ஷாட் என்கிற முறையில் அதை ஸ்டைலிங்கான முறையில் பிடித்த அந்த தடுப்பாளருக்கு
ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க முல்லை நகர்.
தம்பி உங்க பேரு ரெண்டா
செகண்ட் ஓவர் போட தர்மம் வந்திருக்காரு. ஸ்டேக்ல Vino. Second over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே தர்மா. செகண்ட் ஒன் மறிச்சு நின்று டாப் வெச் கேட்சுக்கான வாய்ப்பு, ஹைட்டு தான் போயிருக்கு. நல்ல டேக்குங்க இங்கே. ஸோ பேட்ஸ்மேன் வினோ அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு, குணா. தேர்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் கட் ஆயிருக்கு. அங்கே சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிட்டாங்க.
சிங்கிள் சைடு மிஸ்டேக்னே.
ஓவர் த்ரூ மூலியமா லெக் சைடில் உருண்டு போய்கிட்டு இருக்கு.
ஏடா என்னைய ஓட விட்டு கொள்றியே, நான் வார தானே நின்னுக்கிட்டு இருந்தேன், ஏடா இந்த மாதிரி பண்றீங்கிற முறையில ஓடிக்கொண்டு அந்த பந்தை திரட்டி எறிந்த அந்த தடுப்பாளருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? வேகமாக போய் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு மூணு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபோர்த் ஒன் ஸ்டேக்கில் சுரேஷ் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆஃப்ல ஃபீல்டரை தாண்டிச்சு அப்படிங்கிறப்ப சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருங்க கண்டிப்பாக.
சிறப்பாக அடித்து ஆடப்பட்ட பந்து செம்மறிக்குட்டியின் காப்புக்குள் சிறந்த அடி.
பவர் பிளே அதன் காரணமாக அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுரேஷ். ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருக்காரு.
அருமையண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Fifth one fifth one step out பண்ணி ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு.
ஆ சூப்பர் ஷாட்டுங்க, நல்லா கேப் ஷாட்டு.
கண்டிப்பாக பவுண்டரி போயிருமா? அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
பரவாயில்ல, நிதானமா ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேக்கில் குணா பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பவுலரே கலெக்ட் பண்ணுறாரான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ நல்ல ஸ்டிக்கான லைன்லயே போடுறாரு. பால் ஆட விடாம கிளியரா பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த தனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு no ball,
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட ரெண்டு ஓவர் முடியுது இங்கே. so umpire no ball கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோ கொடுத்துருக்காங்க.
நோ பாலாக வழங்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு.
ஃப்ரீ ஹிட்டுங்க.
ஸ்டேக்கில் இருக்க போகிறது Suresh. Free hit ball step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆ நன்றாக அடித்து ஆட முயற்சி செய்யப்பட்ட பந்து.
ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகல, லாங்கான தேடி ஓடி இருக்கு.
பந்து வீச்சாளர் சிறந்த பந்து வீச்சாளர்.
நல்ல சேவுங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கீங்க.
ஓவர் இருக்குங்க. இருபத்தி ஒண்ணுங்க, ஒரு விக்கெட் ஆயிருக்குங்க.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க முல்லை நகர். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கோவிந்த் வந்திருக்காரு. ஸ்டேக்ல இருக்க போகிறது Suresh. Third over first one short pitch பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே பவுலர்.
பியூட்டிஃபுல்லா வீசக்கூடிய பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி ஸ்டெம்பில் போட்டு கொடுத்துட்டாருங்க.
புதிய வண்ணம் முக்கிய புள்ளி மூல புள்ளியாக இருந்த சுரேஷ் அவரது விக்கெட்டை வீழ்த்திய அம்மன்பேட்டையினுடைய பந்து வீச்சாளர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிராமம் வட.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சுரேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. எக்ஸலண்டா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கோவிந்த். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா கௌதம் வந்திருக்காரு இங்க. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ், இன்சைட் எஜ்ஜில் பிகைண்ட் ஸ்டம்பில் உருண்டு வந்துருச்சு.
பால் லைன்ஸ் கொஞ்சம் டேஞ்சரா போகிறாருங்க.
பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
கண்டிப்பா பேட்ஸ்மேனு பேட்டை விட்டு மிட்
ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. பேட்டில் நிற்குங்க. நல்ல டேக்க நீங்கள்.
விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க. நான் சொல்லும் போதே அது கண்டிப்பா எல்லா பாலுமே லைன் அந்த lengthy mode
ஸோ குணாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு இங்கே Govind. Next one short pitch பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஒரு பவுன்ஸ் ஒன் பண்ணியிருக்காங்க.
எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கோவிந்த்.
பார்ப்போம்.
தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஒரு லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு.
நல்ல ஒரு லுக் அண்ட் குட் பேட்டிங்.
பாயிண்ட்ல கட் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபீல்டர் தடுக்கும் பணியில் ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் கீப்பிங் செய்த வீரர் அதை சிறப்பான முறையில் கைகொண்ட வண்ணம் எடுத்தெறிந்திருக்கிறார்.
யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வருவாங்க. ரெண்டு ரன் மட்டும் ஓடி வந்துட்டாங்க. ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க முல்லை நகர்.
சரியாக முப்பத்தி ஆறு ஓட்டங்களை தருவாய் விட்டன.
ஸோ போன ஓவர் போட்ட கோவிந்த் மூணே ரன்னை விட்டு கொடுத்து எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
ஆறு அடிக்கணும் அப்படித்தானே? எவ்ரி மூமெண்ட்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு ஷாட் ஆடுனாவே கிட்டத்தட்ட அந்த ஆவரேஜ் பாயிண்ட் நெருங்கி போய் வீச வருவர் ஆனந்த்.
மிச்சமுள்ள மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சா முல்லை நகர் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஓவர் போட நந்து வந்திருக்காரு இங்கே. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் கௌதம். ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஹைட்டு தான் போயிருக்கு.
கண்டிப்பா நல்ல கேப்புங்க.
கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
இது ரெண்டு ரன் தாராளமா ஓடலாம்.
ஒன் பவுன்ஸில் நல்லா செய்வாங்க இங்கே.
ஏன்னா லாங் டூரேஷன்ல பால் எம்பி இருக்கு.
இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
கண்டிப்பா இது மாதிரி பிளேஸ் எல்லாம் நல்லா பயன்படுத்தி
செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. திருமணத்தை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
ஆ சிறப்பாக வீசப்பட்ட பந்து எங்களுக்காக தண்ணீர் உபயத்தை வாரி வழங்கிய ஏசிஎஸ் ஏஜென்சி S
சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே bowler. Third one shuffle பண்ணி ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ இதுவும் டாட் பாலாக மாறிச்சு.
சூப்பர் பால் பயன்படுத்தல, பயன்படுத்த தவறிட்டீங்க.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு இங்கே Nandu.
பால்
Next one fourth one Gautham on strike. Off சைடில் அடிக்க பார்த்தாரு. ஸோ ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
கண்டிப்பா மிஸ்ஸிங் சான்ஸ் ஆகுது.
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நந்து.
சூப்பர் பால் லென்த் மோடு கிளியர் ஆகுது.
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி ஃபுல் டாஸ் பாலை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதுன்னு நினைக்கிறா.
வெளியில போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வெளில போயிருச்சுங்க.
வெளில போயிருச்சுங்க. ரொம்ப நேரம் சண்டே ஒரு ஆறா பார்க்க முடியுது கௌதம் பேட்லேருந்து இங்கே.
நல்ல ஷாட்டுங்க. இப்படி ஒரு ஒரு ஷாட் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா முல்லை நகர்
ஸோ டாட் விட்டாலும் அடிச்சு கொடுத்துட்டாரு.
பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ஃபோர்த் ஒரு last one ball again shuffle பண்ணி ஃபுல் டாஸ் பாலை லெக் சைடில் திருப்பிட்டாரு.
ஆ செம்ம ஸ்கோரிங் பாயிண்ட்.
தெளிவாக கனெக்ட் ஆகுதுல தரையோட தரையாக உருண்டு போகுது.
இதெல்லாம் செம்ம ஸ்கோரிங் பாயிண்ட்.
ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரன் புஷ் பண்ணுவாங்க. ஒன்று வந்துட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னும் வந்துட்டாங்க.
நல்ல ரன்னிங்ல இருக்கீங்க அப்படின்னா நல்ல இதெல்லாம் பாயிண்ட் கவர்ஸ்ல உள்ள பால்ஸ்
ஸோ ரெண்டு ரன் மட்டும். ஸோ இந்த ரெண்டு ரனோட நாலு ஓவர் முடியுது இங்கே. நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க முல்லை நகர் இங்கே.
போவதற்குள் சொல்லிவிடுங்கள்.
மிச்சமுள்ள ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன் அடி அடிக்கணும்.
அதற்கு எந்த முடிவாக இருந்தாலும் கூத்தன்பட்டி அணி வீரர்கள் தயார் நிலையில் இருந்து கொள்ளுங்கள்.
ஸோ இருபத்தி ஆறு ரன் அடிச்சா முல்லை நகர் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. மேட்ச் ரொம்பவே ப்ரெஷராக போயிட்டு இருக்கு. பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு.
பேட்டைக்கு இப்படி
Fifth over first one short pitch ball டேரக்டா பவுலர் கைக்கே போணுச்சு.
ஆ நல்ல ஒரு ஸ்மால் மிஸ்டேக்ஸ் ஃபார் it கையில உட்கார்ந்துருக்கோம், பிடிச்சிருந்தாருன்னா.
ஸோ மிஸ் பண்ணிட்டாரு. பிடிச்சிருந்தா விக்கெட்டா இருந்திருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். புண்ணியமூர்த்தியோட செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி சுற்றி திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. ஸோ பேட்டில் மீட் ஆயிருக்கு.
அற்புதமான ஸ்கோர் பிளேட்ல அடிக்கப்பட்ட பாயிண்ட்.
அப்படிங்கிறப்ப சான்ஸ் ஃபார் உருண்டு போகுது. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நல்ல த்ரோங்க.
கண்டிப்பா
Third one Vishnu on strike. மறிச்சு அக்ராஸ்ல நின்னாரு, நோ பால் போட்டுட்டாங்க.
ஆ நோ பால்.
ஸோ அதையும் கனெக்ட் பண்ணியிருக்காரு லெக் சைடில்.
நல்ல ஸ்கோர் பிளேட்டு. கண்டிப்பா ரெண்டு ரன் ஈஸியா ஓடலாம்னு நினைக்கிறேன்.
தரையோட தரையா உருண்டு போகுது, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பாப்போம்.
ஸோ அதுக்குள்ள ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க, ரெண்டு ரன் மட்டும். ஸோ இந்த பால் நோ பால், அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Vishnu free hit ball again மறிச்சு பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் கிளாசிக்காக அடிச்சாரு.
ஆ சூப்பர் ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாரு.
நல்ல ஷாட்டிங் பிளேஸுங்க.
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார்
ரோல் பண்ணிருக்காங்க.
not out தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க.
ஒண்ணு ஒரு பேட்.
ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
ஆ கண்டிப்பா இந்த கேட்ச் பெரிய ஒரு சேலஞ்சிங் மொமெண்ட்ஸை தருங்க.
நல்ல டேக்கனுங்க, பவுலரே பிடிச்சிட்டாரு அங்கே.
ஏன்னா முக்கியத்துவம் வாய்ந்த வீரர் விஷ்ணு.
பேட்ஸ்மேன் விக் விஷ்ணு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கண்டிப்பா அவருடைய விக்கெட் பெரிய ஒரு
Next one Thambu on strike. வேலைக்கு வந்து திருப்பி விட பார்த்தாரு, தெளிவாக கனெக்ட் ஆகல, லாங்கான தேடி உருண்டு போகுது.
நல்ல ஸ்கோர் பிளேட்ல அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு ஃபீல்டர் உட்காந்து சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க.
ஆ good running good running good running.
நல்ல ரன்னிங் இங்கே.
இதான் பிளானுங்கிறது. இந்த கிளியரா பயன்படுத்துனீங்க அப்படின்னா டீம்
ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால். வேலைக்கு வந்து ஸ்ட்ரைட் டு சைடு அடிச்சிருக்காரு, பவுலரே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
நல்ல யாக்கர் லைன், கிளியர் டெப்த், கிளியரான பவுலர்.
அப்படிங்கிறப்ப டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ அஞ்சாவது ஒரு லாஸ்ட் பால டாட் பாலா மாற்றி கொடுத்துருக்காங்க.
பவுலருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் ஆறு பந்துகளை சந்தித்து கோச்சை எங்களுக்கு கீழே தான் டிசிஷன் சொல்லணும்.
இதோட அஞ்சு ஓவர் முடிச்சிருக்கீங்க. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே முல்லை நகர். மிச்சம் இருக்கிற ஆறு பாலுக்கு பதினேழு ரன் அடிக்கணும்.
டாஸ் நீங்க இருக்கீங்க, ஸ்பின்னர் எங்க இருக்கீங்கன்னு தெரியல.
பதினேழு ரன் அடிச்சா முல்லை நகர் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பாப்பா மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. மேட்ச் இங்கே ஆறுக்கு பதினேழா மாறிடுச்சு. ஸோ பேட்டிங் ஸ்டேக்கில் இருக்க போகிறது கௌதம், பவுலிங்ல விவேக். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் திருப்பிட்டாரு.
நல்ல ஷாட் எம்பிடும், கண்டிப்பா எம்பிடும்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருச்சுங்க.
ஏன்னா அந்த இடம் அப்பேற்பட்ட இடங்க.
ஸோ ஆறுக்கு பதினேழு அப்படிங்கிறப்ப முதல் பாலே நாலா மாத்தி கொடுத்துருக்காரு இங்க கௌதம்.
நல்ல ஃபீல்டர்ஸுங்க உண்மையிலே. அவரு அம்மன்பேட்டை ஃபீல்டர்ஸ் நல்ல திறமை வாய்ந்தவர்.
பாசிட்டிவ் ஸ்டார்ட்டை கொடுக்குறாருன்னே சொல்லலாம் இங்க கௌதம்.
கண்டிப்பா அந்த இடம் முக்கியத்துவம் வாய்ந்த இடம்.
அஞ்சுக்கு பதிமூணா மேட்ச் இங்க மாறிடுச்சு. அஞ்சுக்கு பதிமூணு செகண்ட் ஒன். வேலைக்கு வந்து பிகைன் ஸ்டெம்ல திருப்ப பார்த்தாரு.
ஆ சூப்பர் ஸ்கோர் பிளேட் ஏரியா.
நல்ல சேவ் உங்க. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க.
ரைட்டு.
ஒரு ரன் குயிக்கா ஓடியான்ட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
நாலுக்கு பன்னெண்டு ஆடணும்.
நாலுக்கு பன்னெண்டு ஸ்டேக்ல தம்பு சூப்பரா போட்டாருங்க.
ஆ இந்த நேரத்துல டாட் பாலுங்கிறது அம்மன்பேட்டைக்கு இப்படி.
ஸோ ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க பவுலர். மேட்ச் இங்க மூணுக்கு பன்னெண்டா மாறிடுச்சு.
இந்த பந்து மாற்றத்திற்குரியான பந்து.
Fourth one full toss ball connect பண்ணியிருக்காரு.
ஆ செம்ம ஷாட்டுங்க, வெளியில போயிருச்சுங்க, நின்றுச்சுங்க, கையிலே நின்றுச்சுங்க.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா தாண்டி போனா மேட்ச்ல மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். நல்ல டேக் ஆனங்க, லைன்ல வச்சு பிடிச்சிட்டாங்க.
முடிச்சு விட்டாரு ஓங்க.
ஸோ ரெண்டுக்கு பன்னெண்டா மேட்ச் மாறிடுச்சிங்க.
கண்டிப்பா ஒரு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்க நாகராஜ் வந்திருக்காரு. ரெண்டு ரெண்டுக்கு பன்னெண்டு. ஃபிஃப்த் ஒன் ஷஃபுல் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தரையோட தரையா போயிருச்சு. உருண்டு நல்ல சேவங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். மேட்ச் ஆல்மோஸ்ட் அம்மன்பேட்டை சைடாக திரும்பிருச்சுங்க.
நல்லதொரு பந்து வீச்சினுடைய பதிவு அம்மன்பேட்டை பந்து வீச்சாளர்களுக்கு.
ஸோ ஒன்றுக்கு பதினொன்று அடிக்கணும். Last one ball full toss ball connect பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்திருக்கு.
கண்டிப்பா முல்லைநகருடைய பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வெல் அண்ட் குட்னு சொல்லலாம்.
கடைசி பால் ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க அம்மன்பேட்டை. ஸோ மூணாவது டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணி கொடுக்குறாங்க இங்கே.
அந்த டாட் பாலுங்கிறது பெரிய ஒரு மொமெண்ட்ஸுங்க.